ஹாய் மக்களே, நான் இந்த யூடியூப்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தேன். கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு. நான் எந்த காரணத்துக்காக இந்த யூடியூப்குள்ளே வந்தேனோ அது வந்து நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிற விஷயங்களை வந்து இந்த YouTube வந்து அதுக்கான வியூஸை கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிடையாது. நான் எந்த கண்டென்ட்டை முக்கியமாக இந்த விஷயம் மக்கள்கிட்ட போய் பெருசாக ரீச் ஆகணும் அப்படின்னு நினச்சி நான் பண்ணுறேனோ அது எதுவுமே அது பெருசாக ரீச் ஆனது கிடையாது. அது அந்த இடத்துலயே தேங்கி போயிடுது. இப்போ ரீசெண்டாக கூட ஈழத்தமிழர்களை பற்றி பேசியிருந்தேன். இப்படி பல வீடியோஸ் வந்துட்டு நீங்கள் வியூஸ் போகாத வீடியோஸை எடுத்து பாருங்கள், அது எவ்வளோ பெரிய கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. எதெல்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறனோ அந்த வீடியோவுக்குலாம் ரொம்ப வியூஸ் அதிகமாக போயிருக்கும். நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் பயங்கரமாக கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ YouTube நம்மளை சுதந்திரமாக செயல்பட விடுறதில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. அவங்க காமிக்க நினைக்கிற விஷயத்த மட்டும் தான் வெளியே காமிக்க வைக்கிறாங்க. மக்கள்கிட்ட ஒரு இம்பேக்டை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த வெளியில் காமிக்கிறது இல்லை. ஸோ பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நான் உங்கள் திரையபாண்டி. இது நம்ம திரையபாண்டி டூ தௌசண்ட் ஒன்.